எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு உண்மை சம்பவத்தை நான் வாழ்க்கையில சொல்ல விரும்புகிறேன். ஒரு இளம் வயது ஒரு வாலிபன் ஒரு மனுஷன் இருந்தான். அவன் தேவனுக்கு ரொம்ப பிரியமா இருந்தான். தேவனும் அவனும் அளவுக்கு அதிகமான அன்பா இருந்தார்கள். ஒரு நல்ல சிநேகிதனை போல இருந்தார் இருந்தார்கள். அதுக்கப்புறம் ஆண்டவர் வந்து அவனுடைய அவனை வந்து ஆலோசனைக்காரனாய் தேவன் வைத்தார். பூமியிலே பூமியில ஒரு தீங்கு நடக்கும் பொழுது, இல்லை ஒரு ஆசீர்வாதம் நடக்கும் பொழுது அவனிடத்தில் கேட்டு செய்யத்தக்க அளவுக்கு ஆண்டவர் அவனை உயர்த்தி அவனை தேவன் வந்து கனப்படுத்தி வைத்திருந்தார். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருடம் அவனுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு தேவன் சில காரியங்களை அவனிடத்தில் வந்து சொல்லிக்கொண்டே இருந்தான். அந்த காரியத்தை செய், செய்யாத, இப்படி ஜெபி, இந்த இடத்துல போய் ஜெபி, நீ போன்னு சொல்லி அவன் பலமுறை ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஒரு ஒரு காரியம் வந்து ஆஹ் இயேசு ஜெபிக்கிறார். அவங்க அவங்க வந்து ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி வந்து நடத்திட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ கொரோனா டைம்னால எந்த சர்ச்சஸும் திறக்கலை, மற்ற டேஸ் மட்டும் இருந்துச்சு. அவங்க ஈவினிங் டயத்துல வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த வாலிபன் இடத்துல ஆண்டவர் அடிக்கடி சொன்னார், தம்பி உனக்கு ஒரு கேடு வரப்போகுது, அந்த கேடு வராதபடி இருக்கு, நீ அந்த இடத்துக்கு மாத்திரம் போயிட்டு மாத்திரம் வந்துரு, நீ ஜெபிக்க கூட வேண்டாம், நீ அந்த இடத்துல காலை மட்டும் வச்சுட்டு வந்துரு, உனக்கு ஒரு தீங்கு நடக்க போகுதுன்னு சொல்லி ஆண்டவர் பல முறை அவனை எச்சரித்து கொண்டே இருந்தார். ஆனால் அவனோ என்ன நடந்துருவிடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அசால்ட்டா ஆஹ் ரொம்ப திமிரா இருந்து கொண்டே இருந்துட்டான். ஏன்னா எனக்கு என்ன, நீ ஆண்டவர் மீறி என்ன நடந்ததுன்னு சொல்லி ரொம்ப இதா இருந்தான். அன்று எத்தனையோ தடவை அவனிடத்தில் சொன்னார், தம்பி ஜாக்கிரதையாயிரு, அதாவது வேடன் குருவிக்கு தப்புவது போல தப்புவிக்க காத்துக்கொள், உன்னுடைய உனக்கு அருமையானதை வேட்டையாட வருகிறார்கள், உனக்கு பிரியமானதை எடுத்துக்கொள்ள வருகிறார்கள், ஜாக்கிரதையாயிரு ஜாக்கிரதையாயிரு ஆண்டவர் அவனிடத்தில் பலமுறை சொல்லி அவனை அதை சரியாய் கவனிக்காதபடி அற்பமாய் இருந்தது நிமித்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருடம் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி அவனுடைய வாழ்க்கையில ஒரு இடியது அப்படியே நடந்திருக்குது. அவனுடைய வாழ்க்கையில ஒரு வேதனையான சம்பவம் நடந்தது. அது அவன் ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் தான் அவனுக்கே தெரிஞ்சது. அவன் துக்கம் அடைந்த தேவ சமூகத்திலே போய் கண்ணீர் வடிச்சானா, ஆண்டவனே என்ன காரியம், என்ன காரியம், என்ன காரியம், எதனால, எப்படி, என்ன அவனுக்கு முதல்ல புரியவே இல்லை. தேவ சமூகத்துல ரத்தத்தை தூக்கி வானத்துக்கு நேராய் தூக்கி எறிஞ்சு, ஏன் எனக்கு இந்த துக்கம், ஏன் எனக்கு இந்த வேதனை என்று சொல்லி அவன் கதறி அழும் பொழுதுதான் தேவன் அவனை பரலோகத்துக்கு நேராய் கொண்டு கொண்டு கூட்டிக் கொண்டு சென்று தாவீதின் இடத்துல கூட்டிக் கொண்டு போய் சொன்னானா, தாவீதே உன் வாழ்க்கையில நான் எவ்வளவு ஓட ஓட துரத்தப்பட்டும் நான் உன்னோடு கூட இருந்தேன் என்பதை எனக்கு விளங்க பண்ணு அப்படின்னு சொல்லி அவன் இடத்துல சொன்னானா. அதே போல அவனும் ஆண்டவரே ஆண்டவர் அவருக்கு சொன்னாங்க, தம்பி நான் அவ்வளோ வேதனைப்பட்டேன், ஓட ஓட துரத்தப்பட்டேன், சிக்லாக் பகுதியில என் மனைவி பிள்ளைகளை நான் இழந்து தவிக்கும் பொழுது எல்லாமே போய்விட்டது என்று நான் கண்ணீர் வடிக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு திரும்ப கொடுத்தார், உன்னையும் ஆசீர்வதிப்பார், நீயும் இழந்ததை மீட்டுக் கொள்வாய்ன்னு சொன்னான். அவன் அப்படியும் திருப்தி அடையவில்லை.
அதுக்கப்புறம் பவுலிடத்தில் கூட்டிக் கொண்டு சென்றார். நான் யாருக்கெல்லாம் நன்மை செய்தனோ எல்லாருமே எனக்கு தீமை தான் செய்தார்கள். இந்த மக்களுக்காக இரத்த கண்ணீர் வடிச்சேன் தம்பி. கர்த்தரை இயேசுவை பார்க்கிறவன் என்னையே பார்க்கலாம், அவ்வளோ துயரங்களை நான் சந்திச்சேன். இயேசுக்காக நிற்பது சாதாரண காரியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவனை ஆறுதல் படுத்தினாராம். அவன் அதற்கு மாறுதல் ஆகவில்லையா. கடைசியா பிதாவினிடத்தில் கொண்டு போய் செல்லும் நிற்கும் பொழுது அவன் காலில் விழுந்து கதர்னானா, ஏன் ஆண்டவனேன்னு. அப்பொழுதுதான் ஆண்டவர் சொன்னாராம், தம்பி நான் உன்னை போச்சனும் தெரியுமா, எத்தனை தடவை போச்சன, ஏன் மௌனமா இருந்தான்னு ஏங்கி ஏங்கி அழுதான். ஐயோ தெய்வமே, நான் பெரிய தவறு பண்ணிட்டேனே, எனக்கு இப்படி நடக்கும்னு நான் நினைக்கலையே, பூமியில எல்லாருக்காகவும் நான் ஜெபித்தேன், எனக்கு அறியாத ஜனத்துக்காக நான் ஜெபித்தேன், என்னுடைய காரியத்துல நான் மௌனமா இருந்துட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதான் அழுதான் அழுதான். அவன் துக்கம் நொறுங்கி போய் நான் ஆண்டவர்கிட்ட சொன்னானா, ஆண்டவரே நான் சாகும் நாள் வரும் பொழுது நீ என்னை நொறுக்கி விடுவோம், என்னை கொளுத்தி விடுவோம், இந்த துக்கம் என்னை வாட்டி வதைக்கும், நான் செய்த தவறு நிமித்தம் நான் இழந்து போயிட்டேன், நான் யாருக்கும் தீமை செய்யல, ஆனா எனக்கு நானே நான் தவறு செய்த நிமித்தம் பெரிய இழப்பை சந்தித்துட்டேன், என் மரண நாட்கள் வரும் பொழுது அது கொடுமையாய் மாற்றி விடும் ஆண்டவரேன்னு சொல்லி அழுதுகிட்டே வந்தானா. தேவன் அவனை பரலோகத்திலிருந்து பூமிக்கு அனுப்பி விட்டதுக்கு அப்புறம் இயேசு இடத்துல சொன்னாராம், அவன் என்ன கேட்கிறானோ அவனை எப்படியாவது ஆறுதல் படுத்தணுமோ, எந்த விதத்துல ஆறுதல் படுத்தணுமோ அந்த விதத்துல அவனை ஆறுதல் படுத்த நியாயத்தமாயிருந்து சொன்னாராம். இயேசு மறுபடியும் அவனிடத்தில் வந்து எத்தனையோ முறை எத்தனையோ காரியங்கள் செய்து அவனை ஆறுதல் படுத்த பார்த்தாராம். அவனுடைய ஆறுதலை அடைய மாட்டேன்னு இருந்தானாம். கடைசி ஆண்டவர் சொன்னாராம், தம்பி உனக்கு இன்னும் வேதனையை நான் அனுபவிக்கிறேன், அனுமதி அனுமதித்துக்கிறேன், அந்த வேதனையில நீ ஜெபிக்கவே மாட்ட, ஆனா உனக்காக நான் ஜெபித்து உனக்கு அற்புதம் செய்றேன்னு சொல்லி நிறைய வேதனைகள் அதுக்கப்புறம் அவனுக்கு சந்திக்க வந்தானா. நான் ஆண்டவரிடத்துல தனக்குன்னு ஒண்ணு கேட்கல, என்னை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரேன்னு மாத்திரமே கேட்டுக்கொண்டே இருந்தானா. ஏன்னா யாருமே என்கிட்ட அன்பா இருந்தது இல்லை, யாருமே என்னை எல்லாருமே வந்து என்கிட்ட இருக்க நன்மைக்காக மாத்திரமே என்கிட்ட பழகுனாங்க, என்னைய நேசிக்க யாருமே இல்லை. இப்படி இருந்த சமயத்துல இவ்வளவு பெரிய இழப்பை நான் சந்திச்சிட்டேனேன்னு சொல்லி அவன் நொறுங்கி இருந்ததுனால அவனுக்காக தினமும் தேவன் வருவாராம். அவன் பக்கத்துல முழங்கால் படியிட்டு அவன் தலைமீது கையை வைச்சு அவனுக்காக வேண்டுதல் செய்து கொண்டே இருப்பாராம். கொஞ்ச காலம் பொறுத்துக்கோ, இது அதிக தூரம் கிடையாது, எல்லாரும் கடந்து செல்கிறதுதான், சோர்ந்து போகாத, மனம் அடிஞ்சு போகாத, நீ என்னுடைய ஆலோசனைக்காரன், நீ என்னுடைய ஆலோசனைக்காரன், நீ எனக்காக எல்லாவற்றையும் ஆலோசனை செய்து நீதியாய் சொல்லுவ, நீயும் என்னை விட்டு நொறுங்கி போய் ஒதுங்கி போய் விழுந்துடாத. இந்த தேசத்துல பொல்லாங்கு காலங்கள் நடக்கும் பொழுது தேவனுக்காய் நிற்கத்தக்கவன் நிற்காமல் போனா பிசாசு ஆவடித்து கொண்டு இருப்பான். தயவு செய்து சோர்ந்து போகாத, மறுபடியும் எழும்பு, மறுபடியும் எழும்புன்னு சொல்லி அவனை உற்சாகப்படுத்தி கர்த்தர் அவனை எழுப்பி நிறுத்தினாராம்.
இது நடந்த சம்பவம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் அப்படி இருக்கிறதா? ஏதோ ஒரு இழப்பின் நிமித்தம் மனம் நொந்து போய் வாழ்க்கை வெறுத்து, போதுமானவனே இதுக்கு மேல நான் வாழலை, என்னை எடுத்துக்கொள்ளும்னு சொல்லி நீங்க ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ இழந்து போனதை நான் உனக்கு திரும்ப அளிக்கிறேன்ப்பா. சந்தோஷமானாலும் சரி, சமாதானமானாலும் சரி, எல்லாவற்றையும் நான் உனக்கு திரும்ப அளிக்கிறேன். நான் உன் தேவன் என்பதை நீ அறிந்து கொள். நீ வேதனைப்படாத, நீ துக்கப்படாத. உன் துக்கத்தை அடைத்து தொண்டையை நீ நிறைத்து கொண்டு நிற்கிற இந்த நிமித்தம் உனக்கு தான் உன் சரீரம் தான் வேதனைப்படும் ஒழிய நீ வேதனை நிமித்தம் ஒரு ஒரு அளவு கூட உன்னை கூட்டிக் கொள்ள முடியாது. உன்னுடைய நாட்கள் என்னுடைய கரத்தில் இருக்கிறது, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி சொல்கிறார். அந்த பக்தன் தெரியாமல் செய்தது நிமித்தம் அவன் ஆண்டவர் எத்தனையோ முறை அவனிடத்தில் சொல்லியிருக்கிறார், கனவுல பொழுது சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் போற மனிதர்கள் திடீர்னு தீர்க்கதரிசிகள் மாதிரி வந்து சொல்லுவாங்களாம், தம்பி ஆண்டவர் உனக்கு ஒரு காரியத்தை எச்சரிக்கிறார், அந்த காரியத்தின் மீது கவனம் செலுத்து, அவனுக்கு சொல்லி கூட அவன் அதை அறியாமல் தேசத்தில் தீங்கு நடந்தது நிமித்தம் அவன் அது அது அதையே நோக்கமா இருந்தான். அதற்காக ஜெபித்ததுனால தன்னுடைய வாழ்க்கையை குறித்து அவன் ஆஹ் தன்னுடைய வாழ்க்கையை குறித்து அவன் புரிந்து கொள்ளாமல் இருந்துட்டான். அதனாலதான் அவன் பாவம் செய்தது நிமித்தமோ எது நிமித்தமோ அவன் இது பண்ணல. ஐயோ தேசம் அழிவே, என்ன எனக்கு முக்கியம் இல்லை, ஆண்டவருடைய காரியம் தான் சொல்லி அவன் ஆண்டவருடைய காரியத்துல ரொம்ப மும்முரமா இருந்ததுனால தன்னுடைய காரியத்தை விட்டு விட்டான். ஆனா ஆண்டவர் அவனுடைய காரியத்தை விட்டு விடாதபடி பாதுகாத்தார். உங்களுக்கும் அதே செய்வார். நீங்க சோர்ந்து போகாதீங்க, மனம் நொந்து போகாதீங்க. ஆண்டவர் இந்த நாளுக்கு என்று அதே வேத வசனத்தை தான் சொல்லுகிறார். சங்கீதம் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதில் இருபத்தி நாலாவது வசனம், அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். அவன் விழுந்து போயிட்டான், அவன் நொந்து போயிட்டான், நொறுங்கி போயிட்டான், விழுந்தே போயிட்டான். ஆனாலும் கர்த்தர் அவனை கையில் வைத்து தாங்குகிறார். எதற்கு? தம்பி உனக்கு நான் இருக்கிறேன், ஐயோ, தம்பி நான் உனக்கு இருக்கிறேன், நீ சோர்ந்து போகாத, வேதனை அடையாத, மனம் நொந்து போகாத, வாழ்க்கையவே வெறுத்து கொள்ளாத, நான் இருக்கிறேன்னு சொல்லி இந்த அன்பு சகோதரியை நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில தீங்கு செய்துட்டார்களா? பெற்றோர்களே செய்திருக்கிறார்களா? இல்ல உடன் பிறந்த சகோதரர்கள் செய்திருக்காங்களா? இல்ல உடன் பிறந்த சகோதரர்கள் செய்திருக்காங்களா? மற்றவர்கள் யாரெல்லாம் உங்களை வேதனைப்படுத்துறவர்கள் எல்லாருமே கரத்துல இருந்து கர்த்தர் உங்களை தாங்குகிறார். கர்த்தரே அவனை தாங்குகிறார். ஆண்டவரே உங்களை தாங்குவார். நீங்க சோர்ந்து போகாதீங்க, ரொம்ப நொந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை எப்படியாவது ஆண்டவர் ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். வேதனையின் நாட்கள் முடிவடையும், துக்கத்தின் நாட்கள் முடிவடையும். வேதனைக்கு ஈடாக தேவன் உங்களை நன்மையினால் முடிசூட்டுவார். நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற நானுமே யார் யார் வேதனை நிமித்தம் மனம் நொந்து மனம் சஞ்சலித்து ஐயோ இந்த துக்க நாட்கள் என்றைக்கு முடிந்து போகும், இந்த வேதனை நாட்கள் என்றைக்கு தீரும் என்று வேதனையோடு காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ தொடுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவே, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் பிழைப்பான் என்று இருக்கிறது. இந்த பிள்ளைகளை மனதார ஆசீர்வதி. யார் யார் இந்த வீடியோவை பார்த்து வேதனையோடு இருக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வதி, நன்மையினால் முடிசூட்டு காத்து கொண்டு வழி நடத்து. இரட்சகர் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனமே, சோர்ந்து போகாதீங்க. நமக்கு ஒரு மீட்பர் உண்டு, நமக்கு ஒரு இயேசு உண்டு. அந்த இயேசு நல்லவனாய் இருக்கிறார். நம்மளை மீட்டெடுக்க, நம்மளை உயிரோடு நிறுத்தி, நம்மளை வாழ வைக்க, நம்மளுடைய வாழ்க்கை ஜீவனுள்ளதாயிருக்க இயேசு நமக்கு போதுமானவராயிருக்கிறார். ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. சரிங்க. God bless you.